கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. வெளிச்சத்தின் மூன்று நிமிடத்திற்கு உங்களை வரவேற்கிறேன். ஒரே வசனத்தை கூட காண்பித்துக் கொடுக்க விரும்புகிறேன். ஒன்று யோவான் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனம். இப்படி இருக்க பிள்ளைகளே, அவர் வெளிப்படும் போது நாம் அவர் வருகையில் அவருக்கு முன்பாக வெட்கப்பட்டு போகாமல் தைரியம் உள்ளவர்களாய் இருக்கும்படிக்கு அவரில் நிலைத்திருங்கள். இங்க ஒரு வார்த்தையை பயன்படுத்துறார். என்னன்னா, அவர் வரும்பொழுதுப்பா தைரியமா அவரை ஃபேஸ் பண்ணணும். எப்படிங்க தைரியமா ஃபேஸ் பண்ண முடியும்? ரெண்டு கூட்டத்தார் சொல்லுவாங்க. ஒருத்தர் சொல்லுவாங்க பரிசுத்தமா இருந்தா தைரியமா ஃபேஸ் பண்ணலாம். இன்னொருத்தர் சொல்லுவாங்க கிருபை இருக்கு அதனால தைரியமா ஃபேஸ் பண்ணலாம். ஆனா வேதத்தின் அடிப்படையில அழகா ஒரு ப்ராசஸை ஆண்டவர் நம்மளுக்கு கற்றுக் கொடுக்குறார். என்ன, ஒரு மனுஷனுடைய வாழ்க்கை ரெண்டு பிரமாணத்திற்கு நடுவுல மாட்டிக்கிட்டு கிடக்கு. என்ன அப்படின்னா, ஒன்று தேவனுடைய பிரமாணம், இன்னொன்னு பாவத்தின் பிரமாணம். தேவனுடைய பிரமாணம்னா பத்து கட்டளைகள்னு அர்த்தம். இன்னொன்னு ஒரு பாவத்தின் பிரமாணம் அப்படின்னா அந்த கட்டளையை நிறைவேற்ற முடியாத அளவுக்கு கீழ்ப்படிய விடாதபடிக்கு உள்ளிருந்து செயல்படுகிற பாவத்தினுடைய வல்லமை. இது பழைய ஏற்பாட்டுல ரொம்ப பவர்ஃபுல்லா செயல்படுது. அதனாலதான் நியாயப்பிரமாணத்தின் நாட்கள்ல யாராவது அந்த கட்டளையையோ இல்ல பிரமாணத்துக்கோ கீழ்ப்படியணும்னு நினைச்சாலே போதும், உள்ள இருக்கிற பாவத்தின் வல்லமை அவங்களை செயல்பட விடாது. அதனாலதான் நியாயப்பிரமாணம் இருந்த நாட்கள்ல பயங்கரமான பாவம் பெருகி நிற்கிறத நம்மளால பார்க்க முடியுது. இப்போ புதிய ஏற்பாட்டுக்கு வரும்பொழுது அதே ரெண்டு பிரமாணங்களுக்கு நடுவுல தான் மனுஷன் நிற்கிறான். ஆனா பிரச்சனை ஒரு சின்ன சேஞ்ச் என்ன அப்படின்னா, இயேசு கிறிஸ்துவனுடைய மரணம் இந்த பாவ பிரமாணத்தின் வல்லமையை முற்றிலுமாய் உரிந்து கொண்டது. அது நிமித்தம் யார் யாரெல்லாம் இயேசுவை விசுவாசிக்கிறாங்களோ, அவருடைய நாமத்தின் மேல பற்றுதலா இருக்கிறாங்களோ, இந்த ரத்தத்தையும் மரணத்தையும் நம்புறாங்களோ, ஏற்றுக்கொள்கிறார்களோ, அவர்களுக்கு இயேசு இலவசமாய் பாவத்திலிருந்தும் மரணத்தின் பிரமாணத்திலிருந்தும் விடுதலையை கொடுக்கிறார். இப்ப விடுதலை பெற்ற ஒரு மனுஷன் மறுபடியும் பாவத்துல விழாத படிக்கும், இந்த பிரமாணத்திற்கு உட்பட்டு போயிடக்கூடாது படிக்கும் அவர் என்ன செய்யறாருன்னா, ஆவியானவர் அப்படிங்கிற தேற்றரவாளனை நம்மளுக்கு ஹெல்ப்பரா அனுப்பி வைக்கிறார். இவருடைய வேலை என்ன அப்படின்னா, பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் கண்டித்து உணர்த்துவார். இங்க ஒரு விஷயத்தை நம்ம கவனிக்கணும். ஆவியானவர் பாவம் செய்யாதபடிக்கு நம்ம தடை செய்கிறவர் இல்லை. ஏன்னு சொன்னா நம்மளோட ஃப்ரீ வில்லுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கிறார். அதனாலதான் வேதம் சொல்லுது உணர்த்துகிறவர் அப்படின்னா என்ன அர்த்தம்? இன்னொன்னு ஒரு சைட்ல ஒன்னு அவர் ஃப்ரீ வில்லுக்கு மதிப்பு கொடுக்கிறாரு, இன்னொன்னு நம்மளுடைய கீழ்ப்படிதலை டிமாண்ட் பண்றாரு. அவர் உணர்த்துகிறவர். அதனாலதான் வேதம் சொல்லுகிறது, இதுவே வழி என்கின்ற சத்தம் உங்களுக்கு பின்பாக கேட்கும். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆவியிலே நடத்தப்படுகிறதுனா ஆவியானவர் எவ்ரி மினிட் நம்மளுக்கு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷனை கொடுக்கிறார். அதை பாரு, இதை பார்க்காத, இது தப்பு, இது சரி, இவங்ககிட்ட போய் பேசு, இவங்ககிட்ட பேசாத, நீ இந்த காரியத்தை செஞ்சா பிரச்சனை வரும் வராது, இப்படி பல இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை மினிட் டு மினிட் நம்மளுக்கு ஆவியானவர் கொடுக்கிறார். யாரு? ஆவியிலே நடத்தப்படுகிற ஒரு மனுஷனுக்கு. ஒருவேளை அப்படி நடத்தப்படும் பொழுது என்ன நடக்குது அப்படின்னா, கீழ்ப்படியும் பொழுது என்ன நடக்குதுன்னா, வேதம் சொல்லுது, மாம்சத்தின்படி நடவாமல் ஆவியின்படி நடக்கிறவர்களுக்கு நியாயப்பிரமாணத்தினாலே உண்டாகிற நீதி அவங்களுக்கு கொடுக்கப்படுதான்.
என்னங்க இது? நம்ம ஆவியின் பிரமாணத்துல இருக்கிறோம், நியாயப்பிரமாணத்தின் நீதி நம்மளுக்கு வருதா அப்படின்னா என்ன அர்த்தம்? சிம்பிளா சொல்றேன். ஆவியானவருடைய மினிட் டு மினிட் இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே ஹை ஸ்டாண்டர்ட். அவைகளெல்லாம் சிந்தையின் அடிப்படை, இருதயத்தின் அடிப்படையில உள்ளது, பரிசுத்தமாய் மாற்றுகிறதற்கு. அதனால யாரெல்லாம் அதுக்கு தங்களை கீழ்ப்படிதல் உள்ளவர்களாய் மாற்றுகிறாங்களோ அவங்க எல்லாம் ஆட்டோமேட்டிக்கா கான்சியஸே இல்லாம கிரியையின் அடிப்படையில இருக்கிற நியாயப்பிரமாணத்தை அழகா நிறைவேற்ற ஆரம்பிச்சிடுறாங்க, ஈஸியா நிறைவேற்ற ஆரம்பிச்சிடுறாங்க. ஏன்னா நீங்க ஆவியானவருக்கு கீழ்ப்படிந்து ஒரு ஒரு செகண்டும் நடக்கிறதுனால. இதனால என்ன நடக்குது அப்படின்னா, நாம குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாய் மாற்றப்படுகிறோம். எப்படி சாம் குமாரனுடைய சாயலுக்கு? ஏன்னு சொன்னா, இந்த பூமியில ஒரே ஒரு மனுஷன் மட்டும்தான் நியாயப்பிரமாணத்தை கம்ப்ளீட்டா பர்ஃபெக்டா நிறைவேற்றினது, அதுதான் இயேசு கிறிஸ்து. அப்ப நம்மளும் அந்த நீதியை ஆவியானவருடைய இன்ஸ்ட்ரக்ஷன்னால நிறைவேற்ற ஆரம்பிக்கும் பொழுது அவருடைய சாயல் நமக்கு கொடுக்கப்படுகிறது. அவருடைய சாயல் நமக்கு வந்துருச்சுன்னா பிதாவினுடைய பார்வையில நமக்கு ஒரு பெரிய சமாதானம் இருக்கும். அப்படி சமாதானம் பெற்றவர்கள் தான் அவர் வரும் பொழுது, அவருக்கு முன்பாக எதிர்நோக்கி நிற்கும் பொழுது தைரியமாய் நிற்க முடியும். இதை தெரிஞ்சுக்கிட்ட பேய் தான் உங்களை பாவ பிரமாணத்திலிருந்து விடுதலை ஆக்க விட மாட்டான், உள்ள இருக்கிற பாவத்தின் வல்லமையிலிருந்து விடுதலை ஆக்க விட மாட்டான். ஆனா அன்பு இருக்கு, கிருபை இருக்கு அப்படின்னு சொல்லி தைரியமா அவருக்கு முன்னாடி நிக்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு துணிகரத்தை கொடுப்பான். நான் உங்களுக்கு சொல்றேன், இதுக்கு பேரு தைரியம் கிடையாது, துணிகரம். தைரியம்னா என்னன்னா, பாவத்திலிருந்தும் அதன் வல்லமையிலிருந்தும் விடுதலை பெற்று ஆவியானவராலே நடத்தப்படுகிற ஒரு பிள்ளை தான் கர்த்தர் முன்னாடி தைரியமா நிற்க முடியும். நீங்களும் நானும் துணிகரமா நிற் நின்றோம்னா அழிவை நோக்கி போயிடுவோம். தைரியமா நின்றோம்னா நித்திய ஜீவனை நோக்கி நடந்துருவோம். இந்த செய்தியை கேட்டதற்கு நன்றி. உங்களுடைய மூணு நிமிஷத்துக்கு நன்றி. இது ஆசீர்வாதமா இருந்துச்சுன்னா உங்க நண்பர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. I'll see you another video. Until the love, the grace and the protection of God be with us. Amen. God bless you.